Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து ஒரு ட்ராவலிங் விலாக் தாங்க. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு தான் ட்ராவல் பண்ணுறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு தான். ஆந்திராவில் இருக்கிற மாலகொண்டா டெம்பிளுக்கு தான் போயிட்டு இருக்கோம். அங்கே சென்ட்ரலில் ட்ரெயின் ஏறிட்டு காலையில் ஃபைவ் ஃபிஃப்டீனுக்கு ட்ரெயின் ஏறணும். ஒரு பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா சிங்கராய்கொண்டா என்ற ஊரில் தான் இறங்கணும். அங்கே இறங்கிட்டு வெளியே வந்து ஆட்டோவை தான் பிடிச்சிட்டு கந்துக்கூர் என்ற ஸ்டாப்புக்கு தான் போகிறோம். அங்கே போனால் தான் பஸ் கிடைக்கும். அதுக்காக தான். கந்துக்கூருக்கும் சிங்கராய்கொண்டுக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது. ஆனாலும் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் தான் வாங்கினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்லேயே ஏறியாச்சு கந்துக்கூர்லேருந்து. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ஆகிடும் மாலகொண்டாவுக்கு போகிறதுக்கு வந்து. அது வந்து லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி டெம்பிள் தாங்க அங்கே இருக்குது. இந்த malakonda temple பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் தாங்க ஓப்பனில் இருக்கும். அதுவும் சாட்டர்டே மட்டும்தான். சனிக்கிழமை மார்னிங் சிக்ஸ்லேருந்து அப்புறமா ஈவினிங் சிக்ஸ் வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்கும். இது வந்து மலை மேலே இருக்கிற கோயில். அதுக்கப்புறமா எல்லாமே கீழே இறங்கிடணும். நைட்டு வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ வந்து மலை கீழே தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா என்ன வழின்னு பார்த்தீங்கன்னா மலை மேலே ஏறுறதுக்கு போகிற வழி தாங்க இது. நடந்தே போகிற வழி தான். ஒரு fifteen minutes to twenty minutes தான் ஆகும். சின்ன மலை தான். நாங்கள் வந்து ஆட்டோவில் தான் போனோம். எங்கள் அண்ணன் பசங்க பார்த்தீங்கன்னா நடந்து வந்தாங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளேயே அவங்க மேலே ஏறி வந்துட்டாங்க. எங்கே எங்கே பெரிய பெரிய மலை இருக்கும் அங்கெல்லாம் வந்து சங்கு சக்கரம் அதுக்கப்புறமா நாமம் எல்லாம் பார்க்க முடியுது. இந்த சைட்லேருந்து தான் நடந்து வரவங்க மேலே வர வழி. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஸ்டெப்ஸ் எல்லாம் இருந்தது. இப்போ வந்து நல்லா கட்டுறாங்க ஸ்டெப்ஸ் எல்லாம். அதுக்காக வந்து பிளெயினாக தான் இருக்குது. நடந்து வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால நிறைய பேர் வந்து நடந்து வர்றது இல்லை மேலே. இங்கே நடந்து மேலே வந்ததுக்கு அப்புறமா வந்து அங்கே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு சாமியை கும்பிட்டு மேலே வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்துலேயே வந்து பேக் எல்லாம் வைக்கிற இடம் இருக்குது. இங்கேயே லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா செருப்பும் அங்கேயே பக்கத்துலேயே இருக்குது. செருப்புக்கு வந்து ஒரு டென் ருபீஸு சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா பேகுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்ததே பார்த்தீங்கன்னா மதியம் ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்காக ஃபஸ்ட்டு சாப்பிட போயிடலான்னு தான் வந்து சாப்பிட வந்துட்டோம். இங்கே வந்து அன்னதானம் போடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் போடுவாங்க. அதை மட்டும் மிஸ்ஸே பண்ண மாட்டோம். இங்கே வந்தோன்னா ஒரு எல்லாமே பொரியல், அதுக்கப்புறமா பஜ்ஜி, பச்சடி மெயினாக வந்துட்டு, அதுக்கப்புறமா வந்து கத்திரிக்காய் கூட்டு எல்லாம், சாம்பார், ரசம், மோர் எல்லாமே கொடுப்பாங்க. அன்னதானம் மட்டும் மிஸ்ஸே பண்ணக்கூடாதுங்க. இங்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாமே சாப்பிட்டுட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் ஓப்பன் பிளேஸாக இருந்தது. சூப்பராக இருந்தது. அப்படியே பார்த்துட்டே போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா அன்னதானம் லைன் கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேன் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா லைனுக்கும் சேர்த்து பெரிய ஃபேனாகவே வச்சுட்டாங்க. இங்கே மட்டும்தான் நான் இவ்வளோ பெரிய ஃபேனை பார்க்குறேன். இப்போ வந்து சாப்பிட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில் இருக்குது. இது வந்து சுவாமி முன்னாடியிலேருந்து இருந்த கோயிலாம். அதையும் பார்த்துட்டு அப்படியே உள்ளே போனோம்னா லைனுக்காக தான் போயிட்டு இருக்கோம். இப்போது இந்த மலை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அது அப்படியே வந்து இது மாதிரி மலையை பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது இந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா இந்த மலை பார்த்தீங்கன்னா எப்படி நிற்குதுன்னு சொல்லிட்டு இது வந்து நிழல் கொடுக்குற மலையாக இருக்குது. அங்கே வந்துட்டு நிறைய பேர் அங்கே வந்து பொங்கலும் வைப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து அப்படியே உள்ளே போகிறோம். டிக்கெட் தான் நாங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டே வாங்கிட்டோம். ஏன்னு சொன்னீங்கன்னா அப்போ தான் சுவாமி கிட்ட போகிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா வந்து ஃப்ரீ லைனில் போனோம்னா கொஞ்சம் தூரமாக அப்படியே பார்த்து போகிற மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் அப்படியே மலைக்குள்ளேயே போய் சுவாமியை பார்த்துட்டு வர்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் சூப்பராக இருந்ததுங்க. இந்த வாட்டி தான் நாங்கள் இந்த டிக்கெட்டில் போனோம். போய் பார்த்தா செம்மையாக இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வெளியில தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிமெண்ட் எல்லாம் பூசி பில்டிங் மாதிரி இருக்கு. உள்ள போய் பார்த்தோம்னா அப்படியே மலைக்குள்ளதான் சுவாமியை வச்சிருப்பாங்க. மலை செதுக்கி எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். இது மாதிரி மலைக்குள்ள சாமியை இருப்பாங்க. அப்படியே சுவாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மலை பார்த்தீங்கன்னா அப்படியே நாம கீழே நடந்து போற மாதிரி தான் இருந்தது. இது மாதிரி அதிசயமான மலைங்கெல்லாம் வந்து இங்க நிறைய இருக்குங்க. பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கும் இந்த மலையெல்லாம் பார்க்கறதுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்படியே வெளியே போயிட்டு அதுக்கப்புறமா வந்து லக்ஷ்மி அம்மா டெம்பிளுக்கு தான் போகணும். அங்கே வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் மலை மேலே தான் இருக்கும் கோவில் பார்த்தீங்கன்னா. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும் இருக்குது. அதனால வந்து நிறைய கூட்டம் வந்து இங்கே பார்க்க முடியுது. நிறைய பேர் வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக அப்படியே அப்படியே வந்துன்னு இருப்பாங்க. நிறைய பேர் சாட்டர்டே ஆனால் போதும் மார்னிங் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் திறந்துருக்கும் இல்லைங்களா. அது அதுக்கு மேலே வந்து திறந்துருக்காது. எல்லாருமே கீழே இறங்கிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, குலதெய்வம்ன்றதால நிறைய பேர் வந்து மொட்டை அடிக்கிறது அதுக்கும் தனியாக வந்து கட்டி வச்சிருக்காங்க. மொட்டை அடிக்கிறதுக்கும் அதுக்கப்புறமா வந்து குளிக்கிறதுக்கும் எல்லாமே பாத்ரூம் எல்லாமே நல்லா இருக்கு, ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. நாங்கள் வந்தப்போ வந்து ஃபஸ்ட்டு எங்கள் பசங்களுக்கு முடி எடுக்கிறப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, வெளியே தான் வந்து கட் பண்ணின்னு இருப்பாங்க மொட்டை அடிக்கிறது எல்லாமே. இப்போ நல்ல ஃபெசிலிட்டியாக நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து லக்ஷ்மி அம்மன் டெம்பிளுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த மலை பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்குங்க. ஒரு சின்ன சந்தில் போகிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. கொஞ்சம் பார்த்து தான் ஏற வேண்டியதாக இருந்தது, பயமாக தான் இருந்தது. இந்த மலை மேலே ஏறுறதே ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்குங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரு சின்ன சந்துக்குள்ளே தான் போகிற மாதிரி இருக்கும்.
சில பேர் வந்து பயப்படுவாங்க, சின்ன சந்துக்குள்ளே எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு. ஆனால் எவ்வளோ குண்டாக இருந்தவங்க வந்தாலும் ஸ்பேஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஒல்லியாக இருக்கிறவங்க போனால் சந்து சின்னதாக இருக்கிற இருக்கும், குண்டாக இருக்கிறவங்க போனால் ஸ்பேஸ் அதிகமாக தாங்க இருக்குது. எவ்வளோ வயசானவங்களும் ஏற முடியாமல் ஏறி மேலே வந்து பார்க்குறாங்க. இப்போ லக்ஷ்மம்மா டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். மேலே வந்து சின்ன கோயில் தான் அம்மா அது. அவங்க வந்து கோவப்பட்டு மேலே வந்தாங்களா, அந்த கோவத்துக்கு தான் இப்போ நம்ம ஏறி வந்த மலை ரெண்டாக ஒழிஞ்சதுன்னு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்து கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரு வீடும் இல்லை, எல்லாமே வந்து நேச்சுரலாக சூப்பராக இருந்ததுங்க மலை மேலே ஏறி பார்க்குறப்போ. இந்த மாலகொண்டா டெம்பிளில் பார்த்தீங்கன்னா மால்யாத்ரி லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி தாங்க இருக்காங்க. இது வந்து ரொம்ப பழைய காலத்து கோவிலுன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து காலகாலமாக வந்து குலதெய்வம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே தான் இறங்கி போயிட்டு இருக்கோம். கீழே போகிற வழி பார்த்தீங்கன்னா வேறு வழியாக இருக்குது. இந்த சைடு வெறும் ஸ்டெப்ஸ் மட்டும்தான் இருந்தது. அப்படியே வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது இந்த சைடெல்லாம் பார்க்க முடியுதுங்க. இந்த மாலகொண்டா டெம்பிளுக்கு வர்ற வழி பார்த்தீங்கன்னா பாமூர்லேருந்தும் கிட்ட தாங்க, அதுக்கப்புறமா கந்தக்கூர்லேருந்தும் கிட்ட தான். எந்த வழியாக கூட வந்துடலாம், ரெண்டு வழியாகவும். நிறைய வந்து ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோஸ் தான் நிறைய இருக்குது. பஸ் ஃபெசிலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.